1971 சட்டசபை தேர்தலில் MGR பம்பரமாக சுழன்று பிரச்சாரம் செய்தார். கருணாநிதியே எதிர்பார்க்காமல் திமுக 180 இடங்களை கைப்பற்றியது. MGR மறுபடியும் பரங்கிமலை தொகுதியில் வெற்றி பெற்றார். இந்த முறை கண்டிப்பாக அமைச்சராவோம் என்றிருந்தார். ஆனால் யார் யாரோ இடம்பெற்ற அமைச்சரவையில் உழைத்த MGRக்கு இடமில்லை. கருணாநிதியை சந்தித்து சுகாதாரத்துறையை கேட்டார். அதற்கு கலைஞர் சினிமாவில் நடித்துக்கொண்டு அமைச்சராக முடியாதே என்று பதிலளித்தார். ஆனால் அதே கருணாநிதி சிவந்தமன் படத்துக்கு ஸ்ரீதர் கதை வசனம் எழுத கேட்டபோது அரசு விதிமுறைகளில் இடம் உள்ளதா என பார்த்து சொல்கிறேன் என்றார். ஸ்ரீதர் அதன் பிறகு அவரை சந்திக்கவில்லை. சிவந்தமன் பட 100வது நாள் விழாவில் கருணாநிதி கலந்து கொண்டு ஸ்ரீதர் தன்னை அணுகியதை சொல்லி, நான் விதிகளை படித்து பார்த்தபோது தடை ஏதுமில்லை என தெரிய வந்தது. ஸ்ரீதர் மீண்டும் கேட்டிருந்தால் நான் வசனம் எழுதியிருப்பேன், அவர் கேட்கவில்லை என்றார். அடுத்து நடந்தது சரித்திரம். பதவி மறுக்கப்பட்ட MGRஐ மக்கள் முதல்வராக்கி அழகு பார்த்தனர். அவர் உயிரோடு இருந்தவரை கருணாநிதியால் முதல்வராக முடியவில்லை.